யாரையுமே கண்டுக்காத அஜித் சினிமாவுல மட்டும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கக்கூடிய பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு இது வரைக்கும் எத்தனையோ படங்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாலும் இவர் அஜித்தோட டைரக்டர்னு சொல்ற அளவுக்கு அஜித்துக்கும் வெங்கட் பிரபுக்கும் ஒரு நீங்காத ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு சொல்லலாம். கோட் படத்துல விஜய் கூட கை கோர்த்த வெங்கட் பிரபுவை முதல் முதல்ல வாழ்த்துனதே அஜித் தானா. அந்த அளவுக்கு இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்களோட நட்பு ஒன்றும் மங்காத்தால தொடங்கினதே கிடையாது. அதுக்கு முன்னாடியே ஏதோ பிக்னிக் போறது மாதிரி கங்கை அமரன் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாரு அஜித். அஜித்தோட ஃபுல் டைம் ஹாபியா இருந்ததே வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி கூட விளையாடுறது தான். அஜித் இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் கூட அதிகமான டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா வெங்கட் பிரபு கூட தான். அஜித்துக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் வெங்கட் பிரபுவோட வீட்டுக்கு போயிட்டு தான் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறது. அதன் மூலமா தான் மங்காத்தா படமே உருவாக ஆரம்பிச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிறுத்தை சிவா. எவர்கிரீன் சென்டிமெண்ட் கதைகளை கையில எடுத்து குடும்பங்கள் கொண்டாடுற மாதிரி அஜித்தை ஒரு ஃபேமிலி ஹீரோவா மாத்திரணும் அப்படின்னு பாடுபட்டவர் தான் சிறுத்தை சிவா. சிறுத்தை சிவா படத்துல அஜித் கமிட்டே ஆயிடக்கூடாது, மறுபடியும் அவர் எங்களுக்கு படமே பண்ணக்கூடாது அப்படின்னு அஜித்தோட ஃபேன்ஸ்லாம் எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் அஜித் மறுபடியும் சிறுத்தை சிவா பக்கம் தான் போய் விழுறாரு. அதுக்கு காரணம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான். அஜித்துக்கு சிறுத்தை சிவாவை அவ்வளவு பிடிக்கும். இப்போ வரைக்குமே அந்த பாண்டிங் கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அஜித்துக்கு சிறுத்தை சிவா கூட ஒர்க் பண்றதுல அவ்வளவு ஒரு கம்ஃபர்டபுள். அதனாலதான் தொடர்ந்து அவர் கூடயே படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. சிறுத்தை சிவாவை பொறுத்த வரைக்கும் அஜித்தை விடாம துரத்துற வேதாளம் தான் சொல்லியாகணும். ஏன்னா வேதாளம், வீரம், விவேகம், விஸ்வாசம் அப்படின்னு தொடர்ந்து 5ல இருந்து 6 வருஷம் சிறுத்தை சிவா அஜித்தை விடவே இல்லை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது KS Ravikumar. Ajith மற்றும் KS Ravikumar இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படின்னு சொல்லலாம். KS ரவிக்குமாரோட வரலாறு படத்துல ஹீரோக்கு பெண்மை கலந்த வேடம் அப்படின்னு சொன்னதும் நிறைய நடிகர்கள் இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு விலகி போயிருக்காங்க. ஆனா தைரியமா இந்த படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டது அஜித் தான். அது மட்டும் இல்ல, வரலாறு படம் ரிலீஸ் டைம்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பில்லா படத்துல அஜித் வாங்கின அட்வான்ஸை கொடுத்து தான் வரலாறு படத்தையே ரிலீஸ் பண்ண உதவி பண்ணிருக்காரு அஜித். அதனால KS ரவிக்குமாரோட இதயத்துல ஒரு நீங்காத இடம் கண்டிப்பா அஜித்துக்கு உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரமேஷ் கண்ணா. ரமேஷ் கண்ணாக்கும் அஜித்துக்கும் பல வருஷங்கள் நட்பு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அமர்க்களம், வீர மாதிரியான படங்கள்ல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அமர்க்களம் ஷூட்டிங் டைம்ல அஜித் மற்றும் ஷாலினி லவ் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அஜித் ஷாலினியை லவ் பண்றாருன்னே தெரியாம ரமேஷ் கண்ணா அஜித் கிட்ட போயிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா ஒரு ஹீரோயினை மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரமேஷ் கண்ணாக்கு இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா, ஏன்பா அன்னைக்கு தெரியாம சொல்லிட்டேன், நீ அவங்களே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு பயங்கரமா பல்ப் வாங்கியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தாலும் ரமேஷ் கண்ணாவோட பையன் கல்யாணத்துக்கு அஜித் வராததுக்கு ரமேஷ் கண்ணா ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு ஒரு இன்டர்வியூல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ்ராஜ். ஆசை படத்துல துவங்கிய இவங்களோட நட்பு குரு சிஷ்யன் மாதிரி. ஆசை படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது பிரகாஷ்ராஜ் கிட்ட அடிக்கடி அஜித் போய்கிட்டு சார் நான் நல்லா நடிக்கிறேனா அப்படின்னு கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஆனா பிரகாஷ்ராஜ் அதை எப்பவுமே தொல்லையா நினைக்காம அஜித்தை பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிச்சு போய் அவரோட நடிப்புக்காகவும் அவரோட கெரியருக்காகவும் நிறைய டிப்ஸ் கொடுத்திருக்காராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.